அந்தகார அசுரடா வரகார மனுஷடா தோணோட தோணுனா தவானி உசுரடா ஓருக்கு போகிற போகிற போயிட்டு வாயா யாக உனக்கு உனக்கு யாயா வாதியா ஏ போகி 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 வயகோட்ட சாமி ஏ போகி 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 ஏ போகி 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 வயகோட்ட சாமி ஏ போகி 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 போகி
எவன்டா எதிரி காமி?
துந்துதும் நுந்துதும் துந்துதும் துது துந்து துந்துதும் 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 துந்து துந்து துந்துதும் துந்துதும் துந்துதும்
வீரமும் ரோசமும் ரோசமும் ஒன்னா சேர்ந்த மண்ணு.
ஏ இதுக்காங்க நம்ம கைக்குள்ள இல்லையா இல்லை இல்லை அது வைத்துக்க அளவில் ஆசுகா அதுல கூத்து வரல.
அலையிற.
ஏ குத்தது குத்தது உம்மோடு குத்தது காலம் யாரும் இல்ல. நல்ல சாவணும் கெட்டத வாவணும் நம் கையில் இல்லை.
நம்ம கையில இல்ல இல்ல.
உசுரே நீதானே நீதானே லலலா உன் கூட நானே எதுவும் வேணாமே வேணாமே முடியும் உன்னு உன் கூட நானே.
இல்ல,
ஏ ஓகே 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 வைகுண்ட சாமி ஏ ஓகே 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 எவ்வளோ எது காமி ஏ ஓகே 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 வைகுண்ட சாமி ஏ ஓகே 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 எது எது காமி. ஏய்
எட்டு திக்கும்.
சாரி சாரி ஏய் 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 இதுக்கு இங்க நம்ம கைக்குள்ள இல்லையே இல்லை இல்லை. அத்தோட வைத்தக்கா அறுவல ஆசுக்கா அறிவுல கொண்டு வரல. ஏய் கொத்தது கொத்தது உம்மாடு கொத்தத்த காலம் யாரும் இல்ல. நல்லவா சாவணும் கெட்டவா வாழணும் நம் கை இல்லை இல்லை.
Very good.
உசுரே நீ நானே நீ நானே நிழலா உன் கூட கூட தானே எதுவும் வேணாமே வேணாமே முடியும் உன் கூட நானே.
உன்
ஏ ஓகே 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 வைகுண்ட சாமி ஏ ஓகே ஓகே ஓகே
எவன்டா எதிரி காமி?
ஏ ஓகே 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 வைகுண்ட சாமி ஏ ஓகே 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 ஓகே
எதிரி காமி.
ஏய் ஏய், எங்க மச்சான்? எங்க மச்சான்? எப்படி மச்சான்? எதுக்கு மச்சான்? இங்க இங்க கொண்டு வந்த? இங்க கொண்டு போக. போகி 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 யா போகி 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 போகி. அடங்காத அசுரன்தான், வாங்காத மனுஷன்தான், தோணோடு தோணுனா தருவானே உசுரடா. போருக்கு போகணும் போகணும், போயிட்டு தாயா யாருக்கு ஆயா யாருக்கு ஓடுங்க ஓடுங்க.
ராயன் ஒரு வாட்டியா.